சீமானவர்கள் வந்து விஜயை வந்து அவன் வச்சுருக்கிறதெல்லாம் கொள்கையே இல்லை, கூமுட்டை. கூமுட்டைன்னா அந்த பொறிக்காத கோழிகள் இருக்கும்ல, கூமுட்டைன்னு சொல்லுவோம்ல, முட்டை எதுக்கு பயன்படாத முட்டை அப்படின்றது சொல்கிறார். அதுக்கு முன்னாடி தம்பி தம்பி சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ கூமுட்டை பேசுகிறது உள்ள பஞ்சு டைலாக்கு, நாங்கள் பேசுகிறது நெஞ்சு டைலாக்கு அப்படின்னோட ஒரே கத்து அந்த தம்பிகள். அவங்க இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னா, ரெண்டு பேரும் நிறைய இணையத்தில் வருது, ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்க மாதிரி சில இதுகளில் பண்ணி போடும்போது அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் போகிற மாதிரி, ஏப்பா ஓரமாக போய் விளையாடுங்கப்பா ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி, ரெண்டு பேரும் இந்த 10% 8% தக்க வச்சுக்கிறணும்னு இவர் நினைக்கிறாரு, அவர் 10% ஓட்டாது வாங்கிடணும்னு அவர் நினைக்கிறாரு. இந்த ரெண்டுக்கு சண்டை ஓட்டுக்கிட்டு அதை ஒரு சொல்லுவாங்க இல்லை, அவங்களுக்கு அவங்களே திட்டிக்கிற மாதிரி போய் பேசிக்கிட்டு முத நாள் வர தம்பி தம்பின்னு சொல்லிவிட்டு இப்போ தம்பி தம்பி அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அது ஆனால் ஒரு கொள்கை ரீதியாக பேசணும். மொத்தத்தில் வச்சுக்கும் போது அப்புறம் நீங்கள் எதையா கடைப்பிடிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்கல்ல அவங்க. இவ்வளோ நாள் நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன பேசுனீங்க, நீ பேசுனதில் சரியாக இருக்கீங்களா, சரியாக இருந்தால் ஏன் உங்கள் கட்சியில் இருக்க மாவட்ட செயலாளர் எதுக்கு விலகி போகிறாங்க, இந்த கேள்வியெல்லாம் வரும்ல. நீ பதட்டத்தில் போகிறப்ப பேசுகிறது உங்களுக்கு நல்லா தெரியுதுல்ல, போதையில் பேசுகிறது நல்லா தெரியுது, அந்த மூஞ்சியை பார்த்தாவே தெரியும். இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடியோட மூஞ்சியாக மாறிடுச்சு. சீமான் அவர்கள் வந்து அந்த இதுகளை பேசிக்கிட்டு திருவாரில் ஆள் இப்போ தானே கொஞ்சம் ஏசிலலாம் இருந்து கொஞ்சம் நல்லா இருந்தார் ஆள், கொஞ்சம் ஆள் பாலிசி கிலிசிலாம் போட்டு மாறி இருந்தார். அது என்னென்னா, ஒருத்தர் நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கார், இப்போ இவர் டைரக்டராக இருந்தது வந்தது. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நடிகர் நான் தானே டேரக்டரு, நான் தானே உன்னை இயக்கணும், என் கூட இருந்துட்டு பரவாயில்ல, நீ என்ன எனக்கு முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்களுக்கு அதுதான் அதில் தான் சண்டை. அதனால தான் எல்லோரும் உங்கள் சண்டையை ஓரமாக போய் விளாடுங்க. ஏன்னா விஜய் அஜித்துன்னு தான் பொதுவாக வந்து இதில் இருக்கும், முகநூல் இதுகளெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ வந்து சீமான் விஜய் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது சிரிக்கிறதா சிரிச்சு நல்லா. ஆனால் இப்போ வடிவேல் படங்கள் நிறையா வரதில்லை. ஆனால் அண்ணனோட இதுகள் வரும்போது இப்போ நிறையா எடிட் பண்ணி நிறையா போடும்போது உலகம் பார்க்கும்போது நல்லா நல்லா வகுறு குழுக்க சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பக்கத்து வேதனையாக இருக்குது. ஏன்னா நான் அவரெல்லாம் நல்ல எப்படி ஆளுன்னு நாங்கள் நம்பி இருந்தோம். இப்படி ஒரு கூமுட்டை பின்னாடி இவரதே கூமுட்டை, அவர் விஜய் கூமுட்டைன்னா இது கேடுகட்ட முட்டை. இந்த முட்டை பின்னாடி தான் நாங்கள்லாம் தெரிஞ்சிருக்கோம். அது தெரியலை. நாங்கள் நல்லா இருக்கோம், நல்லா நாட்டுக்கோழி முட்டைன்னு நினச்சோம். இது கெட்டுப்போன கூமுட்டைன்றது எங்களுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, வெளியே வந்துட்டோம். அது இன்னும் சில தம்பிகளுக்கு தெரிய வரல. அது அவங்க போய் விஜய்கிட்ட போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பதறுது. உங்கள் கொள்கை ரீதியாக உறுதியாக இருங்க, சரியாக இருங்க. எதுக்கு உங்கள் தம்பிகளை விலக விடுறீங்க, அரவணைச்சு கொண்டு போங்க. நீங்களே சொல்லுவீங்களே, ஏன்னா யாரையும் நம்பி இல்லை, நான் ஒருத்தன் தான் அப்படின்ட்டு. நீங்கள் ஒத்தால கத்த வேண்டியது, எதுக்கு தம்பியில் பதறீங்க? உங்கள் பதட்டம் தான் உங்களோட பேச்சிலே தெரியுது, உங்கள் பேச்சிலே தெரியுது, உங்கள் பதட்டம் தெரியுது. ஓவராக குடிக்காதீங்க, குடிச்சிங்கன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க, அப்புறம் உங்கள் தம்பியெல்லாம் அனாதை ஆயிடுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இல்லைன்னா யாருமே என் தம்பியை எங்கே போவாங்க எங்கே வருவாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணும். எல்லோரும் ஏதாவது ஒரு சில பொய்கள் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு சில உண்மையெல்லாம் சொல்கிறீங்களா? போகிற போக்கில் பேசுகிறது எல்லாமே ஃப்ராடு. பேச புரட்சி இல்லாத மாதிரி பேசுகிறது. அந்த புத்தகத்தில் படிக்கிறா தெளிவாக படிச்சுக்கிட்டு சரியாக பேசுகிறீங்களா? இவன் பேசுனதை அவன் பேசுனேன்னு சொல்கிறது, அவனை பேசுனது அவனை. இப்போ வேலுநாச்சியாரை கொண்டு போய் ஜான்சிராணி என்ன பண்ணாலும் ஜான்சிராணியை கொண்டு போய் வேலுநாச்சியாரோட கொண்டு வந்துட்டு இப்போ குழந்தைய கொண்டு வந்து இப்படி மாற்றி மாற்றி பேசி மாட்டிக்கிறீங்க. இப்போல்லாம் மொதல் மாதிரிலாம் பேசிட்டு போக முடியாது. இப்போல்லாம் யார் பேசினாலும் எடுத்து போட்டுருவாங்க. யார் யாரும் மாற்றிலாம் பேச முடியாது. அது உங்களுக்கும் தெரியும். இந்த கூட இருக்க தம்பிகள் அண்ணனுக்கு ஊற்றி கொடுக்குற ஆள் கொஞ்சமாக ஊற்றி கொடுங்கப்பா, நிறையா குடிச்சு விட்டு என்னென்னத்தையே பேசிக்கிட்டு இருக்காரு. வேதனையாக இருக்குது எங்களுக்கு. முன்னால் தம்பியாக இருந்தாலும் என்னடா அண்ணனை இந்த அளவுக்கு கோமாளி ஆக்கிட்டாங்களேன்ட்டு பார்க்கும்போது மனசு ஒரு பக்கத்து வேதனையாக இருக்குல்ல.